இருக்கணும்னா இது இதுதான் முக்கியம்.
எஸ்.
அடுத்து அடுத்து அடுத்த ஜெனரேஷன் நோய் இல்லாமல் இருந்தால் அதுக்கு இப்போ நம்ம ஐயா சொல்லுமா, சொல்லு சொல்லு.
ஆ நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அது ஆக்சுவலி என்னோட அபிப்பிராயம் என்னண்டா,
நம்ம பர்பஸ் சொல்லுவோம்.
இல்லை நீங்கள் வந்து உங்களோட பேச்சை முடிச்சுங்க, பர்பஸ் முடியும்.
அது சொல்லுவோம். Purpose of
Education.
meeting is to educate the people அதான் வேணும்.
Okay okay fine.
Benefit of walking.
இந்த பர்பஸ் மீட்டிங்கோட பர்பஸே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அதிராம்பட்டினம் மக்களுக்கு வந்து ஆல்ரெடி நம்ம வந்து எக்ஸசைஸ் பற்றின விழிப்புணர்வு வந்து கொடுத்துட்ருக்கோம். சில இன்னும் நம்ம வந்து அதோட இம்பார்ட்டன்ஸ் ஏன் வந்து நம்ம பண்ணுறோம் அப்படின்றத வந்து சொல்கிறது தான் இந்த மீட்டிங்கோட பர்பஸு. ஏன்னா வந்து இப்போ அடுத்த ஜென்ரேஷன் அவங்க சொன்ன மாதிரி இப்போ இருக்க ஜென்ரேஷன் முடிஞ்சிருச்சு. வரக்கூடிய காலங்கள் தான் வந்து நோயோட தன்மைகள் வந்து விதவிதமாக மாறும், விதவிதமாக அதிகரிக்கும். அது வந்து நமக்கு வந்து நிறைய விதமான நோய்களை வந்து நம்ம வந்து எதிர்கொள்கிற அளவுக்கு வந்து காலங்கள் வரப்போகுது. ஸோ அப்போ அப்படின்னும் போது நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து அதற்கு தயாராக இருக்கிறோம், எந்த அளவுக்கு நம்மளை நம்ம தயார்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தான் வந்து நம்ம இந்த மீ- இந்த மீட்டிங்கோட பர்பஸே. இந்த மீட்டிங்கில் பேசுகிற விஷயம் வந்து அதிராம்பட்டினத்தில் இருக்க ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு கதவையும் போய் சேரணும். அங்கே இருக்கிற ஒரு ஒரு மக்களுக்கும் வந்து இதோட பர்பஸ் என்ன, எதனால இது பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்தையும், அந்த ஹெல்த் எஜுகேஷன்னா என்னன்ற அதுக்கான தாத்பரியம் அதை உள்ள உணர்ந்து அவங்க வந்து அதை செயல்பாட்டில் கொண்டு வர்றது தான் வந்து நம்ம இந்த மீட்டிங்கோட பர்பஸ்.
கல்வி விழிப்புணர்வு, கல்வி அவேர்னஸ், மாதிரி ஹெல்த் அவேர்னஸ்
அதான் எஜுகேஷன் அவேர்னஸ் மாதிரி, நார்மலாக கல்வி அவேர்னஸ் மாதிரி இது வந்து ஹெல்த் அவேர்னஸ்ன்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ப்ராப்பகெண்டாவாக வந்து அஜெண்டாவாக வந்து கொண்டு வரதே வந்து நம்ம ஊர் மக்கள்ல இருக்க ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஹெல்த்தோட இம்பார்ட்டன்ஸ் அதை வந்து எந்த வகையில நம்ம கொண்டு வரணுன்றதை வந்து எப்படியாவது அவங்களுக்கு போய் கொண்டு போய் சேர்க்கணும்.
சேர்ப்பமா?
இன்ஷா அல்லாஹ்.
Corona is the best tool to reach them. Eh?
சரி, நமக்கு வீட்டில் பெண்களுக்கு வேலை கம்மி ரொம்ப. பெரும்பாலும் எல்லாம் இப்போ எல்லாம் ஆயமாக வைக்கிறோம், வேலை ரொம்ப கம்மி. ஒரு நாளைக்கு இரநூறுவா கூட
லேபர் வந்துடுவாங்க.
அதான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வீட்டில் வந்து நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணுறோம், ஆனால் வீட்டில் இருக்க பெண்களுக்கு அவங்களுடைய எக்ஸசைஸ் வேலைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. ஏன்னா ஒரு நாளைக்கு இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்தாலே வீட்டில் வந்து லேபர் வந்து வந்து அவங்க எல்லா வேலையுமே அவங்களே பண்ணிடுறாங்க. ஸோ நம்மளோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா வந்து வெறும் சாப்பிட்றது, பிள்ளைங்களை பார்க்கறது, அதுக்கப்புறம் வந்து தூங்குறது, அந்த ஒரு விஷயத்துலேயே வந்து பெண்களோட லைஃப் வந்து முடிஞ்சு போயிடுது. அந்த அளவுக்கு வெளியே அவங்க வந்து ஆக்டிவிட்டீஸ்ன்ற ஒரு விஷயத்தில் வந்து அவங்க அவ்வளோவா வரமாட்றாங்க இப்போ இருக்க கரண்ட் இப்போ இருக்க சூழ்நிலையில. ஏன்னா வந்து உலகமயமாததுனால நிறைய அட்வான்ஸ்மெண்ட் வந்துருச்சு, நிறைய டெக்னீஷியன்ஸ், நிறைய விஷயங்கள் வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து சேஞ்ச் ஆயிருச்சு. ஸோ அது சேஞ்ச் ஆகுறது வந்து நமக்கு வந்து சொகுசை கொடுத்துருச்சு, நம்மளோட உடலை வந்து அசைவை கம்மி பண்ணிருச்சு, நம்ம வந்து ஒரு இடத்துல இருக்க வச்சிருச்சு. ஸோ அந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். அந்த ஒரு விஷயத்த வந்து அதனால என்னென்ன கெட்டதுகள் இருக்குது, அந்த ஒரு சொகுசாக நம்ம உட்காந்துடாம அதோட அதனால தீமைகள் நம்ம உடம்புக்கு என்னென்ன வரும்ன்றதை வந்து அவங்களுக்கு புரிய வச்சு அவங்களுக்கு மெயினாக வந்து ஹெல்த்தோட இம்பார்ட்டன்ஸும் எக்ஸசைஸோட இம்பார்ட்டன்ஸையும் அதை நம்ம எப்படி கொண்டு போகணும் நம்மளோட லைஃப்பில், அதனால என்னென்ன வகையில் நமக்கு வந்து நன்மைகள் நமக்கு பல விதத்தில் இருக்குன்றதை வந்து அவங்களுக்கு புரிய வைக்கிறது தான் வந்து இந்த மீட்டிங்கோட அஜெண்டாவே. நம்மளுடைய கான்செப்ட் வந்து இங்கே மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கவங்களையும் கொண்டு வந்து சேர்க்கணும். இதில் அவங்களுக்கும் வந்து இதில் வந்து போய் சேர்ந்து அவங்க தான் மெயினாக இதில் பயனடையணும். அவங்க நல்லா இருந்தால் நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். பசங்கள்லேருந்து நம்மளேருந்து எல்லாருமே வந்து வீட்டில் இருக்கவங்க நல்லா இருந்தால் நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். அப்போ அப்படின்னும் போது அவங்களுக்கு இதோட தன்மைகள் என்னென்ன, இதோட முக்கியத்துவம் என்னென்ன, அவங்களோட டெய்லி லைஃப்ல இது எந்த அளவுக்கு இம்பேக்ட் ஏற்படுத்தும் அப்படின்றத வந்து அவங்க உணர்ந்துட்டாங்கன்னா, அவங்களுக்கு பரிச்சயம் ஆயிருச்சுன்னா கண்டிப்பாக அவங்களோட லைஃப் ஸ்டைல் அவங்களே மாறிக்குவாங்க, அவங்களே அதை சேஞ்ச் பண்ணிக்குவாங்க.
உதாரணமாக என் வீட்டில் என் மகன் பிகாம் படிச்சிருக்கான். படிச்சுட்டு பிரயோஜனம் இல்லை, வீட்டில் உட்காந்துருக்கான், வேலை இல்லை. வேலை போய் வேலை முடிஞ்சு வீட்டில் ஆம்பளை இல்லைன்னா என்ன ரொம்ப வேலை வேலை செய்யும்போது நமக்கு
ஓகே ஓகே அதான் இப்போ அவங்களோட டாட்டரே பார்த்தீங்கன்னா பிகாம் படிச்சிருக்காங்க.
புரியுதா சொல்ல.
பட் ஆனால் வந்து வீட்டில் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இல்லை, சாப்பிட்டுட்டு நார்மலாக இருக்கிறது மட்டும்தான் ஒர்க்கு. அதே தவிர்த்து வீட்லேயும் வந்து யாரும் ஆம்பளைங்க இல்லைன்னா அதுவும் இன்னும் வேலை சுலபம். ஸோ சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும் ரொம்பவே. ஸோ அப்போ அவங்களோட ஆக்டிவிட்டி அப்படின்னு பார்க்கும்போதே ரொம்ப கம்மியாயிடுச்சு. அப்போ தன்னோட வீட்லேயே அவங்க உதாரணமாக சொல்கிறாங்க, என் வீட்லேயே வந்து ஒரு உதாரணமாக இருக்குன்னும் போது நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டில் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தவங்க வீட்லேயே ஒரு ஒரு உதாரணங்கள் இருக்கும். அதனால நீங்கள் வந்து அந்த ஒரு விஷயம் கல்வின்றது வந்து நம்ம எடுத்துக்கிறது வந்து நம்மளோட இஸ்லாமிய முறைப்படி கல்வி வந்து நம்ம இப்போ படிக்கிற மாதிரி ஒரு எஜுகேஷன் மட்டும் கிடையாது. இப்போ பிகாம்னா பிகாம், மெடிசன்னா மெடிசன்னு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ்னா அந்த மாதிரி ஒரு ஒரு இது மட்டும் கிடையாது. நம்மளுடைய இஸ்லாமிய கல்வி முறையை பார்த்தீங்கன்னா உலக அறிய கல்வியை வந்து நம்ம கற்றுக்கணும் அப்படின்றது தான். அதாவது கலை, அறிவியல், அதுக்கப்புறம் ஞானம், அதுக்கப்புறம் மருத்துவம், எல்லா விதத்துலேயும் வந்து இஸ்லாம் வந்து மேலோங்கி இருந்தது. பண்டைய காலத்துல இஸ்லாத்துல இருந்து தான் எல்லா விதமான கண்டுபிடிப்புகளும் வந்தது. அதை வச்சு தழுவி தான் வந்து இங்க இருக்கவங்க வந்து அதை அட்வான்ஸ்மெண்ட் பண்ணி தான் கொண்டு வந்தாங்க. ஆனா பேசிக் வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாத்துல வந்து அந்த அளவுக்கு வந்து சர்ஜரியா இருக்கட்டும், ஒரு மருத்துவமா இருக்கட்டும், எந்த அளவுக்கு வந்து ஒரு நோயை குணப்படுத்துற விதமா இருக்கட்டும், அதை எப்படி வந்து முறைப்படுத்தணுன்ற விதமா இருக்கட்டும், எல்லா விதமும் வந்து இஸ்லாம் வந்து நமக்கு கல்வி கொடுத்துருக்கு.
அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா வந்து குரான்லேயே அவ்வளோ வந்து ஆயத்துக்களை கொடுத்துருக்கான், அவ்வளோ கல்விகளை கொடுத்துருக்கான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்களுடைய டெய்லி லைஃப் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொன்மொழிகள், அவருடைய வாழ்க்கை முறைகள், பல்லு தேய்க்கிறது, சுன்னத் செய்கிறது, இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு அவன் வந்து வெளிநாட்டுக்காரன் வந்து கண்டுபிடிச்சி பரவாயில்ல இவங்க பண்ணுற விஷயம் தான் கரெக்டு, உட்காந்து தண்ணி குடிக்கிறதுனால என்ன பெனிஃபிட்ன்றதை வந்து அமெரிக்காக்காரன் ஆய்வு பண்ணி கண்டுபிடிக்கிறான். ஆனால் நம்ம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து முன்னாடிய காலத்திலே சொல்லிட்டாங்க உட்காந்து தண்ணி குடிங்க அப்படின்ட்டு. எதனால உட்காந்து தண்ணி குடிக்க சொல்றேன்னா கிட்னியில் இருக்கிற ப்ரெஷர் வந்து குறையும். உட்காந்து தண்ணி குடிக்கும் போது கிட்னியில் இருக்க ப்ரெஷர் குறையும். அதே மாதிரி மூன்று மூன்று முடக்கா வந்து குடிக்க சொல்றீங்க. மூன்று மூன்று முடக்கா குடிக்கிறதுல பயன் என்னன்னா, ஒரு ஒரு மடக்கு பண்ணும்போது நம்ம வாயில இருக்க சலைவா வந்து அந்த வாட்டரோட மிக்ஸ் ஆகும். அதனால உள்ள இருக்க வந்து நம்ம உடம்புல இருக்க கெட்ட அணுக்கள், ஓகேவா, அன் ஆன்டி ஆக்சிடென்ட்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த கெட்ட அணுக்கள் வந்து இந்த சலைவாவோட மிக்ஸ் ஆகும்போது அது வந்து நம்ம உடல்ல போய் சேரும் போது கேன்சரஸ் ஏஜென்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் உருவாகிறத வந்து நம்ம வந்து தவிர்க்கலாம். ஸோ நம்மளுடைய சுன்னத்தே வந்து அந்த அளவுக்கு நிறைய இருக்கு. நம்மளுடைய இஸ்லாத்தை வந்து நம்மளோட வாழ்வியல் முறையில வந்து கொண்டு வந்தாலே, நம்மளுடைய வாழ்க்கையில நடைமுறைக்கு கொண்டு வந்தாலே நமக்கு நோயின்ற ஒரு விஷயமே நம்ம இருக்காது.
போதும். இப்போ ரசூல்லா மார்க்கெளி உலக உலக தலைவர் பிரிச்சாங்களா? ரசூல்லா சொல்லுவா, ரசூல்லா மார்க்குகள் உலக தலைவர்
அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கல்வின்னு தான் சொன்னாங்களே தவிர இது மார்க்க கல்வி, இது உலக கல்வி. இப்போ நம்ம எப்படி பண்றோம், மார்க்க கல்வி அரபி மதர்சானா மதர்சா மட்டும் தான் ஓத வைக்கிறோம் பிள்ளைங்களை, காலே கா இதுனா ஸ்கூல்னா ஸ்கூல் மட்டும் தான் படிக்க வைக்கிறோம், இப்போ காலேஜ்னா காலேஜ் மட்டும் தான் படிக்க வைக்கிறோம், இல்லைனா ஸ்போர்ட்ஸ்னா ஸ்போர்ட்ஸ் மட்டும் பண்றோம். அப்படி இல்லை. ரசூல்லா வந்து கல்வியை தேடுங்க, கல்வியை தேடுங்க, அதை கத்துக்கோங்க, அதை உங்களோட வாழ்நிலையில வாழ்க்கையில நடைமுறையில கொண்டு வாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த தான் சொன்னாங்க. அப்ப கல்வின்றது வந்து பொது, எல்லா விஷயத்திலையும் வந்து ஒரு முஸ்லீமா இருக்கிறவன் வந்து எல்லா விதத்திலையும் சிறந்தவனா இருக்கணும். அவன் தான் உண்மையான ஒரு முஸ்லீம். கலை துறை மற்றும் அதே மாதிரி வியாபார விஷயத்திலையும் சரி, அதே மாதிரி உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் சரி, மற்றவங்களுக்கான உடல்நிலை பேர விஷயத்திலையும் சரி, எல்லா விதத்திலையும் வந்து ஒரு முஸ்லீம் வந்து மற்றவனை விட சிறந்தவனா இருக்கணும். அதனாலதான் வந்து முஸ்லீமை வந்து மற்றவங்க வந்து உதாரணமா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ரசூல்லா வந்து கல்வியை பொதுவா வச்சாங்க, எல்லா விதத்திலையும் கத்துக்கணும்னு தான் இருந்தாங்க. அதனாலதான் மதினால வந்து நம்ம சார் சொன்ன மாதிரி வந்து அங்க வந்து உடற்பயிற்சி கூடன்ற வச்சது எதுக்காக வச்சாங்க மதினால? இப்போ அப்போ ஒன்னும் போது எல்லா விதமான கல்வியும் நமக்கு வந்து முக்கியம் தான். எல்லா விதமான கல்வியும் தெரிஞ்சு அறிஞ்சு மற்றவங்களுக்கு பயனுள்ளவனா இருக்கிறவன் தான் ஒரு முஸ்லீம். அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கை நடைமுறையில கொண்டு வரணும்.
எதெல்லாம் அறிவை வளர்க்கலாம்.
ஹதீஸ் ஹதீஸே இருக்கு இல்லை. அதாவது வாரில் வின் பண்ண பிற்பாடு அந்த பொருட்களை, கனிமத்து பொருட்கள்லாம் எடுப்பாங்க, வாங்குவாங்க ஒருத்தட்டி. எல்லாத்தையும் வாங்கின பிற்பாடு யார்கிட்டையுமே இல்லைன்னா அந்த பிரிசனரை கொண்டு வந்துட்டு உனக்கு ஏதாச்சும் கல்வி இருக்கா, அதை எங்களுக்கு டீச் பண்ணு எங்க ஆளுகளுக்கு அப்படிம்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட என்ன கல்வி இருந்திருக்கும்? இஸ்லாமிய கல்வியா இருந்திருக்கும்? இருக்காது. அப்போ அது இல்லாத எழுத்து எழுத கற்றுக் கொடு, அந்த மாதிரி அதர் லாங்குவேஜஸ் அந்த கல்வி, அப்போ அதை கற்றுக் கொடுன்னு சொல்லுவாங்க.
எந்த கல்விதான் எந்த கல்விதான் அறிவை வளர்க்க அதெல்லாம் கிடையாது.
அப்படித்தான் நடந்திருக்கு. அதனால கல்விங்கும்போது ரெண்டுக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் இருக்கு.
வேறு ஏதாவது அதை நம்ம எப்படி வாழ்க்கை நடைமுறையில் கொண்டு வரணும்?
இப்போ நம்மெல்லாம் கவலை, அதுக்கு கவலைப்படணும். எதுவுமே கவலைப்பட்டு விடாமுயற்சி தான். அது ஹதீஸ்லாம் patience and perseverance.
Patient and perseverance.
Perseverance perseverance வெறும் பேஷன்ஸ் சொல்லலை, சொல்லாம ஹதீஸில் அப்படிதாங்க.
Perseverance.
இது சேட்டலைட் வந்து இது டியா,
Yes, vitamin D
Vitamin D.
இது எஃப்எம் ரேடியோ.
D plus.
சொல்லுங்க, நீ பேசுங்க.
நம்ம எஃப்எம்ல வந்து இப்போ காலையில் உடற்பயிற்சி நேரம்னு ஒரு ஷோ வந்து பண்ணிட்டு இருக்கோம் ஆல்ரெடி நாங்கள்.
அதை டைம் கொடுக்கணும்.
Yes sir, ஒன் ஹவர் ஆகணும்.
ஒன்று ஒன்னோட ஒன்று ஒன்று வரையணும்.
சரி, இப்போ ஏழுலேருந்து ஏழரை மணி வரைக்கும் நாங்கள் ப்ராட்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் நம்ம இங்கே வாக்வே கிளப்பில் இருக்கிறவங்க அவங்களோட வாக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கூட பேசலாம். என்ன மாதிரியான எக்ஸசைஸ் செய்யலாம் அப்படின்றத ரேடியோவில் நீங்களாவே சொல்லலாம். சொல்லும்போது இன்னும் நிறைய பேருக்கு கொஞ்சம் ரீச் ஆகும். ஸோ உங்களுக்கும் வந்து அதில் மற்றவங்களுக்கு சொன்ன ஒரு பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். உங்களோட எக்ஸசைஸ் டைப் என்ன, நீங்கள் எந்த மாதிரிலாம் வாக்கிங் பண்ணுறீங்க, ஒரு தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இருக்கவங்க என்ன வாக்கிங் பண்ணணும், நீங்கள் என்ன மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடியது கூட நீங்கள் எஃப்எம் ரேடியோவில் சொல்லலாம். ஸோ நாங்கள் ஃபேஸ்புக் பேஜ்லேயும் ப்ரொமோட் பண்ணுறோம், ப்ளஸ் ரேடியோலையும் ப்ராட்காஸ்ட் பண்ணுறோம். நம்ம ஊர் மக்களுக்கு இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி இனிஷியேட்டிவ் எடுத்து உள்ளூரில் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்றது அவங்களுக்கும் தெரியும். நிறைய பேர் இன்னும் இதை பார்த்துட்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு அவங்க செஞ்சுருக்கும் போது அதனால் இன்னும் நிறைய பேர் யூஸ் பண்ணும்போது யூட்டிலைஸ் பண்ணால் தான் அதுக்குள்ளே பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ வாக்கிங் வந்து நம்ம மட்டும் பண்ணாமல் நம்மளோட கூட இருக்க எல்லாருமே பண்ண வைக்கணும். அதுதான் நம்மளுடைய மோட்டோவாக இருக்கும்.
அதாவது நம்ம எல்லாம் தொழிலில் இருக்க தொழில் தொழில் பண்ணுவாங்க. இந்த தொழில் போக என்ன முக்கியம்னா, தொழிலில் முன்னுக்கு வர்றதுக்கு விடாமுயற்சி, பொறுமை, அது அது ரெண்டு தை- தைரியம், இது ரெண்டு மூணு இருக்கணும். விடாமுயற்சி, பொறுமை, தைரியம் இருக்கணும். அப்புறம் வியாபாரத்தில் கெட்டி successful successful
sustainable, successful.
Successful.
சொல்லுங்க.
ஸோ அதுதான் அவங்க வந்து சொல்கிறது வந்து நம்ம பேஷன்ஸ் அண்ட் பொறுமை, அதான் பேஷன்ஸ், அதே மாதிரி வந்து நம்மளுடைய தைரியம், அதுக்கப்புறம் விடாமுயற்சி, இது எல்லாமே சேர்ந்து தான் நம்ம வியாபாரம் பண்ணுறோம். அந்த அந்த வியாபாரத்தின் மூலியமாக தான் நம்ம வந்து வெற்றி அடைகிறோம், அதோடைய பலனை நம்ம பெறுறோம். சேம் அதே விஷயமும் அதே இந்த எக்ஸசைஸும் அப்படியே தான். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து முயற்சி, ஃபஸ்ட்டு விஷயம் இனிஷியல் ஸ்டெப்பு முயற்சி, அதை எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து கன்சிஸ்டன்சி, அதை வந்து கண்டிப்பாக வந்து தொடர்ந்து கொண்டே போகணும். அதுக்கப்புறம் அதனுடைய பலன்களை வந்து தொடர்ந்து நம்ம பார பார்க்க ஆரம்பிப்போம் பெனிஃபிட்ஸ். அதே மாதிரி பேஷண்ட்டாக இருக்கணும். நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே பண்ணுறோம், ஒரு நாலு நாள் பண்ணுறோம், வலி வருது, அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து டயர்ட் ஆயிருது அப்படின்ட்டா நம்ம வந்து டக்குன்னு விட்டுட்டு போயிடக்கூடாது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து கசக்கிறது தான் வந்து நமக்கு உடலுக்கு நல்லதுன்னு சொல்கிற மாதிரி வலி தான் நம்ம உடலுக்கு எப்பவுமே நல்லது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாடி வந்து ஹீல் ஆக ஆரம்பிக்கும். அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்த பெரிய ஞாபகமாவே வந்து நம்மளோட உடம்பு வந்து அதுவாகவே நம்மளை குணப்படுத்திக்கும். எந்த ஒரு உறுப்பாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய உறுப்பாக இருந்தாலும் சரி, அந்த உறுப்பு வந்து அதற்கான கால நேரம் நம்ம கொடுத்தோம்னா அது அதுவாகவே நம்மளை வந்து உடம்ப வந்து அதுவே சரிப்படுத்திக்கும். அல்ல அது நம்ம கொடுத்த பெரிய நியமத். ஆனால் எப்படி வந்து நோய் நம்மளை வந்து தாக்குது அப்படின்னா அந்த நேர காலம் நம்ம வந்து கொடுக்க மாட்டோம். நம்ம அதை மேலே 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 இன்னும் வந்து அதை வந்து இன்னும் ஸ்ட்ரெஸ் பண்ணி அதை இன்னும் அதிகப்படுத்தி அதுக்கப்புறம் டாக்டர் கிட்ட போய் அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நம்ம கொண்டு போய் அதனால தான் வந்து நமக்கு வந்து நோயோட தாக்கம் அதிகமாகுதே தவிர அல்ல நம்மளோட உடம்புலேயே வந்து நேச்சுரல் ஹீலிங் ப்ராப்பர்ட்டி வந்து எல்லா அணு- எல்லா உடம்புல இருக்க டாப் டு பாட்டம் எல்லா விஷயத்துக்குமே இருக்கு. ஸோ அப்போ அப்படின்னும் போது அந்த ஒரு பொறுமையோட அந்த முயற்சியோட அந்த ஒரு கன்சிஸ்டன்சியோட ஒரு விஷயத்த நம்ம பண்ணும் போது கண்டிப்பா அல்லாஹ் அதுக்கான பலனை வந்து நமக்கு கொடுக்காம இருக்கிறதே கிடையாது.
இதில் நம்ம ஃபோக்கஸ்டாக இருக்கோமோ, ஃபோக்கஸ்ட்
டிட்டர்மைண்ட்.
அண்ட் கான்சன்ட்ரேஷன், அது தொழிலோ இல்லை வியாபாரத்தையோ எம்ப்ளாயியோ அது இருந்தால் முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லலாம்.
கான்சன்ட்ரேஷன்.
கண்டிப்பா.
ஃபோக்கஸ்,
தொழிலில் கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ்,
Focused,
அதான்.
not be distracted.
அது எந்த இதாக இருந்தாலும் எந்த இதாக,
எந்த இதாக இருந்தாலும் சரி, not only the business,
not multi multi not multi multi tasking
not only.
multi,
not multi tasking.
but we have to use multitasking staff.
சரி, ஏதாவது பேசணுமா?
யாராவது உங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்துக்கள் இருந்தா சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க.
குரூப்
அது ஐடியா என்ன வேலை சார்?
ஏதோ ஐடியா இருந்தால் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து இந்த வாக்வே குரூப்பில் வந்து நீங்கள் பரிமாறிக்கொள்ளுங்கள். உங்களுடைய பெயர்கள் வந்து இன்றைய சேர்க்கப்படும். நேற்று எடுத்த லிஸ்ட்டு வந்து இன்றைக்கி சேர்த்துருவேன் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய கருத்துக்களை வந்து இதில் பரிமாறிக்கொள்ளுங்கள்.
எங்கேயாவது வெளிச்சம் தெரியாதா?
அவங்களுக்கு காட்டுங்க.
இப்படி வாங்க. என்னென்ன சைக்கிளிங்கு?
ஆமாம் ஆமாம்,
ஆமாம்,
உள்ள நம்பர்லாம் ஆட் பண்ணிக்கிடுங்க. யார் யார் நம்பர் நேற்று இல்லை, இப்போ இன்னைக்கு சில பேர் வந்திருப்பாங்கல்ல, நேற்று வராமல் அவன் நம்பர்ட்ட நம்பர் கொடுத்துருக்கோம்.
எல்லாரும் எல்லாரும் ஆமாம் ஆமாம் ஆமாம்
கஃபாரா ஓதிடலாமா?
கஃபாரா ஓதுங்க.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
சரிங்க.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.